நான் ஒரு திராவிடன், பிற்படுத்தப்பட்டவன், பேக்வேர்ட் என்று சொல்லாமல் நிமிர்ந்து நின்று தமிழ்நாட்டின் பெருமையை உயர்த்தி விட்டு வந்து அந்த காட்சியை நான் கோபாலபுரத்து விசுவாசி என்பது உங்களுக்கு தெரியும். நான் அழுதேன். என் தலைவர் மட்டும் இன்றைக்கு இருந்திருந்தால் எப்படி மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்று எனக்கு தெரியும். நீங்கள் தான் எங்களுடைய லட்சியம். நீங்கள் தான் திமுக கழகத்தினுடைய கர்த்தா. நீங்கள் தான் தமிழுடைய தலையெழுத்தை மாற்றாமல் கட்டு மாற்றி பாதுகாக்க வேண்டியவர். இது அவருக்கு மட்டும்தான் சொந்தம். யாருக்கு? நம்முடைய தலைவருக்கு இல்லை. அப்பனிடத்தை தப்பாமல் வந்திருக்காய். இந்த வரங்களை கேட்டு எனக்காக வாழ்த்த கடமை. பல்வேறு பேர்களிலே இருந்தாலும் கொள்கையிலே மாறாமல் இருந்தது உலகத்திலே இந்த கட்சி மட்டும்தான். என்ன சாதித்தது என்று கேட்டால், இடுப்பில கட்டிய துண்டை தோளிலே போட வைத்த கட்சி இந்த திராவிட இயக்கம். இந்த கட்சி திராவிட இயக்கம் தான் நம்மளை செருப்பு போட வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் நம்மை கால்முட்டை வேட்டி கட்ட வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் கோயிலுக்குள் நுழைய வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து முதலமைச்சராகவும் அமைச்சராகவும் இருக்க காரியத்தை செய்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் செய்திருக்கிறார் மகத்தான காரியம். இதே நிலை நீடித்தால், பிஜேபி தொடர் போகுமானால் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வீரியத்தை காட்ட வேண்டிய காலகட்டம் வந்திருக்கிறது. அதற்காக இளைஞர்களை திரட்டுகிறதற்காக தம்பி உதயநிதி அவர்கள் இன்றைக்கு பல பட்டாளங்களை கூட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார். நான் தளபதி என்று சொல்லுவேன். ஒவ்வொருவரும் கையை உயர்த்தி வாழ்க என்று சொல்ல வேண்டும். கையை தூக்காதவர்கள் பக்கத்தில் இருக்கிற கூட்டம். தளபதி அவர், தளபதிகள், தளபதி அவர்கள், தளபதி அவர்கள். நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Dravida Munnetra Kazhagam என்ற மாபெரும் இயக்கத்தினுடைய தலைவர், தமிழகத்தின் முதல்வர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பு தலைவர் தளபதியார் அவர்களே, கழகத்தினுடைய பொருளாளர் இனிய நண்பர் பாலு அவர்களே, அமைப்பு முதன்மைச் செயலாளர் நேரு அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களே, இந்த மாபெரும் விழாவில் இயக்கத்துக்கு தாங்கள் உழைத்த உழைப்பை கழகம் கவனித்து இன்றைக்கு தலைவர் அவர்கள் விருதினை வழங்கியிருக்கிறார்கள். அந்த விருதினை பெற்றிருக்கக்கூடிய இனிய நண்பர்களே, சட்டமன்ற, நாடாளுமன்ற, மாவட்ட கழக, பேரூர் கிளைக்கழக செயலாளர்களே, வெள்ளம்பூர் குவிந்திருக்கிற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கம்.
இந்த விழாவில் நான் தலைமை உரை என்றாலும் என்னுடைய நண்பர்கள் இன்றைக்கு பல்வேறு விருதுகளை பெற்றிருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ராமநாதன் அவர்கள் எங்களோடு சட்டக்கல்லூரியில் படித்தவர். டாக்டர் ஜெகத் ரட்சகர் அவர்கள் அவர் ஒரு கௌரி காலேஜில் படித்து விட்டு வந்தவர். அடுத்து இருக்கின்ற பழனி மாணிக்கம் சட்டக்கல்லூரியில் எங்களோடு படித்தவர். நான் மாணவணி செயலாளராக இருக்கும்போது என்னோடு பணியாற்றியவர். தம்பிதாசன் அவர்கள் நானும் ரகுமான் கானும் கோஷன் பாக்கிலே பக்கத்து பக்கத்து வீடுகளாக இருந்த பொழுது அவர் ரகுமான் கானுடைய வளர்ப்பிலே வளர்ந்த பிள்ளை. அதே நிலைதான் எனக்கும் அவருக்கும். ராஜன் அவர்கள் நீண்ட நெடுங்காலமாக ஒரு சக பேச்சாளர் என்ற முறையில் நான் அவருடைய ரசிகன். எல்லாவற்றுக்கும் மேலாக இதிலே ஒரு அம்மையார் வராவிட்டாலும் அந்த அம்மையாரை பற்றி கலைஞர் தளபதி அவர்கள் நிறைய சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே இந்திய போராட்டத்தில் என்னோடு களத்தில் நின்றவர்கள் இன்றைக்கு இந்த விருதினை எல்லாம் பெறுகிறார்கள் என்பதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இயக்கத்தில் உழைத்தவர்களை, பாடுபட்டவர்களை, தன்னலங்கருதாது இருந்தவர்களை எல்லாம் கண்டுபிடித்து அவர்களுக்கு விருது வழங்குகின்ற ஒரு மகத்தான திட்டத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் வகுத்துக் கொடுத்தார்கள். அதில் கொஞ்சம் கூட பிசகாமல் நம்முடைய தளபதி அவர்கள் அந்த பணியை இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார்கள். எனக்கு மற்றவர்களெல்லாம் இந்த தகுதிக்கு பொறுக்கியதில் எனக்கு ஆச்சரியமில்லை. ஆனால் ராமநாதனை அவர் கண்டுபிடித்தது எனக்கு பெரிய ஆச்சரியம். காரணம், ராமநாதன் கட்சியிலே தீவிரமானவர், கொள்கை பிடிப்புள்ளவர், எதற்கும் பயப்பட மாட்டாதவர், ஆனால் அடக்கமானவர். 10 பேருக்கு அப்புறம் தள்ளிதான் நிற்பார். கல்லூரியிலே அப்படித்தான். ஆனால் மிசாவில் இருந்தவர். இவரை நம்முடைய தலைவர் நெஞ்சிலே நிறுத்தி ராமநாதனுடைய பெயரை அன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய தலைமை கழகத்தில் இருக்கிறவர்களுக்கு அந்த ஊர்ல இன்னொரு ராமநாதன் உண்டு, மனோர் ராமநாதன். அந்த நிலை வந்துவிடக் கூடாது என்பதை கேட்டு திருப்பி, இல்லை இல்லையா, மிசாவில் இருந்த ராமநாதன் பார்லிமெண்ட்டுக்கு நின்றவர் என்று அடித்து சொன்னாரே தளபதி அவர்களே, இந்த ஒன்றே என்னை கிறுகிறுக்க வைத்து விட்டது. இது அவருக்கு மட்டும்தான் சொந்தம் என்று. யாருக்கு? நம்முடைய தலைவருக்கு இல்லை. அப்பனிடத்தை தப்பாமல் வந்திருக்காய், இந்த வரங்களை கேட்டு எனக்காக வாட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்றைக்கு 75 ஆண்டுகளாகிறது. இந்த 75 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்முடைய பாட்டன் கட்சிக்கு சேர்த்து வெள்ளடை வேந்தர் தியாகராயர் அறிவித்த 1916ஆம் ஆண்டு பிராமணர் அல்லாதார் மசோ அறிக்கையை வைத்தால் 100 ஆண்டு காலமாகிறது. ஆக 100 ஆண்டு காலம் ஒரு இயக்கம் தொடர்ந்து பல்வேறு பேர்களிலே இருந்தாலும் கொள்கையிலே மாறாமல் இருந்தது உலகத்திலே இந்த கட்சி மட்டும்தான். இதுக்கு அடிப்படை என்ன? எத்தனையோ நாடுகளில் எத்தனையோ விதமான போராட்டங்கள், வேலை கேட்டு போராட்டம் நடந்திருக்கிறது. மன்னரை வீழ்த்திவிட்டு குடியாட்சி வேண்டும் என்று போராட்டம் நடந்திருக்கிறது. சோற்றுக்காக போராட்டம் நடந்திருக்கிறது. நிலவரிக்காக போராட்டம் நடந்திருக்கிறது. ஆனால் சுயமரியாதைக்காக போராட்டத்தை ஆரம்பித்தது திராவிட இயக்கம்தான். அந்த சுயமரியாதையை, அந்த வித்தை ஆண்டுக்காண்டு கட்டி காத்து வந்து வந்திருக்கிறோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கும் இந்த கட்சி நீடித்திருக்கிறது. இந்த கட்சிக்கு அது மட்டுமல்லாமல் இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த கட்சி என்ன சாதித்தது, நேரம் இல்லாத காரணம் சொல்கிறேன், என்ன சாதித்தது என்று கேட்டால், இடுப்பில கட்டிய துண்டை தோளிலே போட வைத்த கட்சி இந்த திராவிட இயக்கம். இந்த கட்சி தான் திராவிட இயக்கம் தான் எனக்கு நம்மளை செருப்பு போட வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் நம்மை கால்முட்டை வேட்டி கட்ட வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் கோயிலுக்குள் நுழைய வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து முதலமைச்சராகவும் அமைச்சராகவும் இருக்க காரியத்தை செய்திருக்கிறது. இது திராவிட இயக்கம் செய்திருக்கிற மகத்தான காரியம். ஆனாலும் நம்முடைய பகை விட்டு விட்டதா? அன்றைக்கு ராஜகோபாலாச்சாரியார் இந்திய திண்டு கொடுத்திருந்தார். அது பகை ஒழிந்ததா? இல்லையே. இப்பொழுது மீண்டும் இந்திய திணிப்போம், இருவர் கொள்கையை எடுத்து விடுங்கள் என்று கேட்கிறார்கள். அதே போராட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டிய நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். அதே அன்றைக்கு நாம் எந்த ஜாதி பொன்வீச்சு இருக்கிறது என்று சொன்னோமோ அதே ஜாதி தான் இன்றைக்கும் மறைமுகமான பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. ஒன்றை ஒன்று சொல்லுகிறேன். சமீபத்தில் டெல்லியில் சர்க்கார் ஒரு கமிட்டியை போட்டிருக்கிறார்கள். அந்த கமிட்டி எதற்காக என்று கேட்டால், the committee was appointed by the government of India to rewrite the history of India. இந்தியாவுடைய சரித்திரத்தை மாற்றி எழுதுவதற்கு, ரீரைட் செய்வதற்கு ஒரு கமிட்டி போட்டிருக்கிறார்கள். அந்த சரித்திரத்தை என்ன கேடு? இதுவரையில் அரப்பா மொகஞ்சதாரோ திராவிட நாகரிகம் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் இந்த கமிட்டி என்ன சொல்லுகிறார்? பின்னாடி சொல்கின்றார், இல்லை இல்லை, அது பிராமணர்களுடைய ஆரியருடைய நாகரிகம் என்று. அதற்கு மொகஞ்சதாரோ அல்ல, சரஸ்வதி நாகரிகம் என்று வெட்டுகிறார். சரஸ்வதி எங்கே வந்தாள்? அலகாபாத்தில் வந்தாள். 3 நதி ஓடுகிறது. 2 நதி பேர் சொன்னான், 3வது நதி என்றோம், அது கண்ணுக்குள் ஓடுகிறார். அந்த சரஸ்வதி நாகரிகம் என்று இன்னைக்கு சொல்லுகிறார். அப்படி அந்த ரீரைட் கமிட்டியில அவர்கள் 17 பேர்களை நாமினேட் செய்திருக்கிறது மத்திய அரசாங்கம். அதிலே 3 பெண்கள், இல்ல 17 பேர்களை நாமினேட் செய்திருக்கிறது. அதுல 3 பேர் அபிஷியல், அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் 3 பேர் 17ல. மிச்சம் 14 பேர் மொத்த பேரும் பிராமணர்கள். மொத்த பேரும் பிராமணர்கள். இந்தியாவினுடைய சரித்திரத்தை ரீரைட்டாக எழுதுவதற்கு மத்திய அரசாங்கம் ஒரு கமிட்டி போடுகிறது. கமிட்டியே இருக்கிற அத்தனை பேருமா பிராமணன். போட்டு பார்த்தார்கள், ஒரு ஆள் குறையுதா போடும். பிறகு தேடி தேடி பார்த்து அந்த ஆளை எங்கே போய் கண்டுபிடித்தார்கள் என்றால், கனடாவிலே ஒரு பிராமணன் இருந்தான். அவன் என்ன செய்து கொண்டிருந்தான் தெரியுமா? He is the president of Canadian chapter of Brahmin International and head office at Delhi. கனடாவில் இருக்கிற பிராமண சங்கத்தின் தலைவர். அவனை கண்டுபிடித்து ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டிருக்கிறார்கள். ஆக மறுபடியும் பழைய பல்லவியை நாம் பாட வேண்டியதாக. இதே நிலை நீடித்தால், பிஜேபி தொடர் போகுமானால், திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வீரியத்தை காட்ட வேண்டிய காலகட்டம் வந்திருக்கிறது. அதற்காக இளைஞர்களை திரட்டுகிறதற்காக தம்பி உதயநிதி அவர்கள் இன்றைக்கு பல பட்டாளங்களை கூட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார். கடைசியாக ஒன்று, தலைவர் அவர்களே, என்னை விட நீங்கள் இளையவர் தான். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பெற்றிருக்கிற பேரு புகழ் அவ்வளவும் எங்கேயோ போய் இருக்கிறீர்கள். நேற்றைக்கு நீங்கள் பார்த்த அமெரிக்கா நாட்டில் லாஸ் ஏஞ்சல் நகரத்திலும் மற்ற கலிபோர்னியாவிலும் நீங்கள் போகிற பொழுது அங்குள்ள தமிழர்கள் உங்களை வாழ்த்திய வாழ்த்து, தொழிலதிபர்கள் உங்கள் காட்டிய அன்பு, அங்கு நான் ஒரு திராவிடன், பிற்படுத்தப்பட்டவன், பேக்வேர்ட் என்று சொல்லாமல் நிமிர்ந்து நின்று தமிழ்நாட்டின் பெருமையை உயர்த்தி விட்டு வந்திருக்கிறீர்கள். அந்த காட்சியை நான் கோபாலபுரத்து விசுவாசி என்பது உங்களுக்கு தெரியும். நான் அழுதேன். என் தலைவர் மட்டும் இன்றைக்கு இருந்திருந்தால் எப்படி மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்று எனக்கு தெரியும். எனவே நான் தளபதி கொண்டு சொல்கிறேன், நீங்கள் தான் எங்களுடைய ரட்சகர், நீங்கள் தான் திமுக கழகத்தினுடைய கர்த்தா, நீங்கள் தான் தமிழருடைய தலையெழுத்தை மாற்றாமல் கட்டுகளை மாற்றி பாதுகாக்க வேண்டியவர். எங்களுக்கு எல்லாம் நீங்களாக இருக்கிறீர்கள். உங்களை வாழ்த்த வேண்டும் என்று எனக்கு ஆசை. ஆகையினால் ஒன்று சொல்லுகிறேன் நண்பர்களே, நான் மட்டும் ஆற்றினால் போதாது. இதோ குழுமி இருக்கிற லட்சக்கணக்காக வெட்ட வேண்டும். நான் தளபதி என்று சொல்லுவேன். ஒவ்வொருவரும் கையை உயர்த்தி வாழ்க என்று சொல்ல வேண்டும். கையை தூக்காதவர்கள் பக்கத்தில் இருக்கிற கூட்டணி. தளபதி அவர், தளபதிகள், தளபதி அவர்கள், தளபதி அவர்கள். நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.